யோசித்தது. ஆரம்பமாக வந்து கிருங்கத்தனி பிரதேசத்துக்கு வந்திருக்கின்ற எஸ்எல்டிஜியோட மார்க்க அழைப்பு பணியில் வந்து அவங்கள வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு, முதலாவது பிறை சம்பந்தப்பட்ட இந்த கேள்வி ஒன்று இது கேட்கிறேன். ரெண்டாவது நீங்கள் அனுமதிச்சா அழைப்பு பணியோட சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி இது பொதுமக்கள் தெரிவுக்காக கேட்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் லோக்கல் பிறை சம்பந்தமாக பேசும்போது சொன்னீங்க, மார்க்கத்தில் கூட சரியான ஒரு எல்லையை வந்து வரையறுக்கலைன்னு சொல்லி. அப்போ ஸ்ரீலங்காவில் கூட ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் இருக்கிற எல்லையை காட்டுறாங்க. 1900ஆம் ஆண்டுகளுக்கு பின்னால் தான் நாடுகள் பிரிக்கப்பட்ட இந்த வரைபடம் வந்திருக்குது. இந்த எல்லைகளை நோன்பு பிடிக்கிற விஷயத்தில், பெருநாள் கொண்டாடுற விஷயத்தில் இந்த எல்லைகளை தீர்மானிச்சுக்கிறது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்றீங்க? எஸ்எல்டிஜே என்ன நிலைப்பாடு?
அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கண்டா, எல்லையை பிரிக்கிறதுல எஸ்எல்டிஜோட நிலைப்பாடு என்னன்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே தெளிவாக அந்த வாசகங்களோட சொன்னேன், எல்லை விஷயத்தில் எங்களோட நிலைப்பாடு என்ன, நாங்கள் எந்த அடிப்படையில் எல்லையை தீர்மானிக்கிறோம் என்றதை நான் எத்தி வச்சேன். மார்க்கத்தில் வந்து எதில் வந்து எங்களுக்கு சுதந்திரம் வழங்கியிருக்குதோ அந்த விஷயத்தில் நாங்கள் தான் தீர்மானிக்கணும், வேறு யாரும் தீர்மானிக்க முடியாது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் ஒவ்வொரு நேரத்துக்கும் வக்துக்கு தொழுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்தில் சிறந்த செயல் எது என்று கேட்ட நேரத்தில் அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய உரிய நேரத்தில் தொழுவதுதான் சிறந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? தொழுகையை அதற்குரிய உரிய நேரத்திலண்டா சரியா சுபவுடைய பாங்கு நேரத்திலே சுப வக்த தொழுகிறோமா? சுபவுடைய இமாம் ஜமாத்தை சுப பாங்கு சொல்லி அடுத்த நிமிஷமே தொழுகிறோமா? இல்லை. என்ன பண்ணுவோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் தொழுகிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? 2 ரக்காத் சுபவுக்கு முன் சுன்னத் உள்ளது, சரி. 2 ரக்காத்து இமாம் சுன்னத் தொழுந்து முடிஞ்ச உடனேயே சுபவுடைய இமாம் ஜமாத் நடக்குமா? நடக்காது. என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் டைம் கொடுப்போம். எவ்வளோ நேரம் டைம் கொடுப்பீங்க? சுபவுலண்டா ஒரு அரை மணி தியாலம் கொடுப்போமா? ஏன் அரை மணி தியாலம்? அவன் அவன் எந்திரிச்சு தூக்க கலையை வந்து கலைஞ்சி பல்லு விளக்கி கழிவறைக்கு போய் சுமைகளை எல்லாத்தையும் இறக்கி விட்டு ஆறுதலாக வர வேண்டும், சுத்தமாக வர வேண்டும். அதுக்கு கொஞ்சம் டைம் வேணுமா இல்லையா? எல்லாருமே தாஜத்தில் இருப்பாங்களா? இல்லை. உறங்குபவர்கள் இருப்பார்கள், இரவு வணக்கத்தில் இருப்பவர்களும் இருப்பார்கள். அதை கருத்தில் கொண்டு சுபோக்கு மட்டும் இக்காமத்துக்கும் பாங்குக்கும் இடையில எத்தனை மணித்தியாலம் வித்தியாசம் கொடுக்குறோம்? அரை மணித்தியாலம், 20 நிமிடங்கள். சாதாரண நாட்கள்ல. ரமலான் நாள்ல 10 நிமிஷம் லுஹருக்குரிய டைமே தான் ரமலான்ல. ஏன்? அதான் முழிச்சிட்டு தானே இருப்பான் எல்லாரும், டைமுக்கு வந்துரு. இது யாரு தீர்மானிச்சா? எந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில், எந்த நபிமொழியின் அடிப்படையில் தீர்மானித்தார்கள்? குர்ஆன்ல இல்லாவிட்டால், நபிமொழியில் இந்த விஷயம் இல்லாவிட்டால், இதை நாங்களாக தீர்மானித்தால் மார்க்கம் அதில் தலையிட்டதா? தலையிடவில்லை. ஏன்? அந்த விஷயத்துல நபிகள் நாயகம் எங்களுக்கு கட்டளையிட்டது, நீ சுபோ தொழணும், வக்துக்கு தொழணும், முன் சுன்னத் தொழணும், மற்றபடி அந்த வக்து தாமதமாகாமல் பார்த்துக்கோ, அவ்வளவுதானே. இதை வச்சு நாங்கள் முடிவெடுத்தோமா இல்லையா? சுபோவுக்கு அரை மணி தியானம், லோருக்கு 10 நிமிஷம், மகரிபுக்கு மட்டும் பாங்குக்கு இக்காமத்துக்கு எவ்வளோ நேரம்? 5 நிமிஷம் தான் கொடுப்பான். ஏன் முன் சுன்னத்து இல்லையா? மகரிபுக்கு முன் சுன்னத்து இல்லையா? மூணாவதா விரும்பியவர்கள் தொழட்டும் என்று சொல்ல சொன்னாங்களா இல்லையா? சொன்னார்கள். அப்ப அது நாங்க தீர்மானிக்கிறோம், 5 நிமிஷம் போதும். ஏன் 10 நிமிஷம் லேட் பண்றாங்கல்ல? ஏன் மகரிபுக்கு அரை மணி தியானம் கொடுக்கணும், எல்லாம் வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, ரொம்ப டயர்டா இருக்கும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வாஷ் பண்ணி ஆறுதலா வரட்டும், வந்து இங்க அரை மணி தியாலத்துல மகரிபை தொழுந்துட்டு அடுத்த அரை மணி தியாலத்துல இசாவை தொழுந்துட்டு போயிடலாம். அப்படியே முடிவெடுக்கலண்டா, அதான் அடுத்த கேப் வந்து இசா அரை மணி தியாலத்துல வந்துருமே, தொழுகையை தாமதப்படுத்துறது கூடாதுன்ட்டாங்களே ரசூலா, வழிகேட்டின் அடையாளம் என்றாங்களே, கெட்ட தலைவர்களுடைய முன்மாதிரி என்றாங்களே. அதனால ஒரு மணித்தியாலம் தான் மகரிபுக்கு கேப் இருக்குது, இசாக்கு மகரிபுக்கும் 5 நிமிஷம் கேப்பே போதும் என்றான். இதை எந்த வசனத்தை வைத்து முடிவெடுத்தார்கள்? எந்த நபிமொழியை வைத்து முடிவெடுத்தார்கள்? நாங்கள் முடிவெடுத்தா அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமா செஞ்சோம் ஆகுமா? அல்லாஹ் ரசூல் எதை முடிவெடுக்க அனுமதி தந்துட்டாங்களோ அதுல முடிவெடுக்கலாமா இல்லையா? மகரிபுக்கு 4 ரக்காத் முடிவெடுக்க இயலாது. ஏன்? அது அல்லாஹ்வும் ரசூலும் தீர்மானித்து விட்டார்கள். ஆனால் இதை முடிவெடுக்கலாம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் என்ன செஞ்சோம், எல்லையை தீர்மானிக்கிறதுல எங்களுக்கு நபிகள் நாயகம் முடிவை தந்தாங்க. அஸ்ஸௌமு யௌம தஸூமூன், நோன்பு என்பது நீங்கள் தீர்மானிப்பது, பெருநாள் என்பது நீங்கள் தீர்மானிப்பது. வல் அல்ஹா யௌம துலஹூன், இப்ப ஹஜ்ஜி பெருநாள் என்பது நீங்கள் தீர்மானிப்பது. என்ன அர்த்தம்? நாங்க தீர்மானிக்கிறேன்டா துல்லஜ் மாசம் 10ஆம் தேதி பெருநாள் கொண்டாடணும். அறுத்து பலியிடுற நாள் எப்ப? துல்லஜ் 10. ஸ்ரீலங்கால பார்க்குற அந்த நாள் பார்த்து ஒரு போய நாள் வருது ஒரு பேச்சுக்கு. பொதுவா ஐயாமு தஸ்ரீக்ல வருது, 13 12லாம் வந்துடும். சரியா 10ஆம் தேதி பார்த்து வந்துச்சுன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், உதாரணத்துக்கு, நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து துல்லஜ் மாசம் இந்த முறை மேடே என்ன பண்ணா, மேடே வந்து மே 1 தானே. எப்ப வந்து தொழிலாளர்கள் அந்த உரிமையை வென்றெடுத்தாங்களோ, 8 மணித்தியாலம் தான் ஒரு நாளைக்கு நாங்கள் தொழில் செய்யணும் என்று உரிமையை வென்றெடுத்தாங்களோ, அந்த காலத்திலிருந்து நான் அறிந்த வரை இந்த காலம் வரைக்கும் மே மாசம் 1ஆம் தேதி தான் மேடையை கொண்டாடினான். இவங்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, இந்த முறை எப்போ கொண்டாடுறான்? 7ஆம் தேதி. ஏன்? அரசாங்கம் தீர்மானிக்கிறான், நாங்க தீர்மானிப்போம். ஏன்னு கேட்டா அந்த நாள் பார்த்து வெசாக் வந்துருச்சுடா. மேடையை கொண்டாடுறதா வெசாக்க கொண்டாடுறதா? நம்ம நாட்டில் தான் கூடுதலான லீவு நாள் இருக்குது. கேலண்டர் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு மாசமும் 4-5 நாள் கண்டினியூவா லீவு பொழுது 12 மாசத்துல.
புதினமான ஒரு நாடு இந்த நாடு, தூங்குறதுலே காலத்தை கழிக்கலாம். இப்ப இப்படி மாத்தினானா இல்லையா? இந்த அதிகாரத்தை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த புரிஞ்சு கொள்றதுக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சானோ தெரியாது, மாவனல்ல மக்கள் புரிஞ்சு கொள்ளட்டும் என்றதுக்காக இந்த அதிகாரம் தான் ரசூலுல்லாஹ் தர்றாங்க. நீங்க தீர்மானிங்கப்பா. அதனால நாங்க பெருநாள் தினம் அல்லாத வேற நாள 10ஆம் தேதியா போய வருது, நாங்க 15ஆம் தேதி எல்லாத்துக்கும் பார்த்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள் பெருநாளை வச்சுக்கொள்வோமா? இப்படி செய்ய இயலாது. அதிகாரம் கையில் இருக்கிறது, அரசாங்கம் இஷ்டத்துக்கு செய்வான், ஆனா நாங்க இஷ்டத்துக்கு செய்யக்கூடாது. அதிகாரம் தரப்பட்டுள்ளது, வரம்புகளுக்கு உட்பட்டு செய்ய வேண்டும். அந்த தொழுகை நேரத்தை தீர்மானிச்ச மாதிரி தீர்மானிப்போம். எங்க கொழும்புல மட்டும் எல்லையை போட்டுக் கொள்வோமா என்று ஒரு முடிவெடுக்கலாம். எடுத்தா தப்பா? யாராவது எடுத்தா யாரும் தப்பு சொல்ல மாட்டோம். நாங்க என்னமோ ஸ்ரீலங்கா தீவுக்குள்ள மட்டும் முடிவு போட்டா அதுதான் சரி, அதுக்கு வெளியில குறையவும் கூடாது கூடவும் கூடாது. யாரு சொன்னா? பிறை பார்க்கிற அறிவிக்கிற பொறுப்புதாரிகள் எடுத்த முடிவு இது. பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள் எடுத்தாங்க, ஜமியத்துல் உலமா அதுல சேர்ந்து கொண்டாங்க, தௌஹீத் ஜமாத்தும் சேர்ந்து கொண்டோம். பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகளை அழைத்தோம், அவர்கள் வரவில்லை. ஜமியத்துல் உலமா நிர்வாகிகளை அழைத்து அவர்களுடைய இடத்துக்கே சென்று மசூரா பண்ணி நாங்களும் பிறையை பார்ப்போம், நமது எல்லை இலங்கை என்று நாங்கள் பேச்சுவார்த்தையில் முடிவெடுத்து விட்டோம். எடுத்தெடுத்து அறிவிக்கிறோம். ஆரம்பத்தில் நாங்களும் பிறை பார்க்கிற அதிகாரம் அவங்களுக்கு கொடுத்து நாங்கள் கட்டுப்பட்டு போனோம். நம்பகத்தன்மை இல்லாமல் இருந்துச்சு. அதனால நாங்களும் ஜாயிண்ட் ஆகி நாங்கள் இலங்கையை ஒரு லைனா எடுத்திருக்கிறோம். என்ன தப்புன்னு கேட்கிறோம். ஒருத்தர் கொழும்பெடுக்க முடிவெடுக்கிறாரு, எடுத்துட்டு போங்க. ஆனா தனிநபரா பெருநாள் கொண்டாடுறது, ஒரு நாடு மக்கள் இங்க நேர வித்தியாசம் பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, சூரியன் மறைகிறதுல உதிக்கிறதுல பெரிய வித்தியாசம் இல்லை, 5 நிமிஷம் தான் கிழக்குக்கும் மேற்குக்கும் வித்தியாசம். இது பெரிய ஒரு பாரதூரமான தூரம் இல்லையே, டிஸ்டன்ஸ் இல்லையே. அதனால இதை நாங்க ஒரு எல்லையா எடுத்துக்கொள்வோம் நாங்க முடிவெடுத்திருக்கிறோம். இந்த முடிவு நியாயம் என்று சொல்லுவோம். ஒருத்தர் கொழும்பு மட்டும் அவர் பிறையுடைய எல்லையா முடிவெடுத்தா அதுல பாதிப்புகள் வரும். ஏன் பாதிப்பு தெரியுமா? இப்ப நீங்க மாவனல்ல சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து மாவனல்ல மட்டும்தான் எங்கட பிறை பார்க்கிற எல்லை என்ன முடிவெடுத்துன்னு வைங்க. நீங்க பெருநாளைக்கு என்ன செய்யணும்? இப்ப பெருநாள் திடல தொலை போகணும், கடமை தானே, தொழுகைக்காக செல்ல வேண்டும். கொழும்புல உள்ளவங்க உங்களோட தகவலை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு முடிவெடுத்துட்டான். நீங்க மாவனல்ல மட்டும்தான் முடிவெடுத்துட்டீங்க. சுத்தி புறத்துல யாராவது கிராமங்கள் சொன்னா ஏற்றுக்கொள்றது, கடுகண்ணா வேணுமெண்டா சேர்த்துக்கொள்வீங்க, அவங்க சொன்னா ஏற்றுக்கொள்வோம். எல்லை மாவனல்ல கடுகண்ணா சொன்னா பார்ப்போம் என்னாண்டு இப்படி முடிவெடுத்தீங்க. இங்கால யாரு என்ன வருது மாவனல்ல? அடுத்தது பிலிமத்தலாவையா? கேகல்ல, கேகல்ல சொன்னா ஏற்றுக்கொள்வோம். இப்படி முடிவெடுக்கிறீங்க. அங்கால கடுகண்ணா பிலிமத்தலா, இங்கால கேகல்ல ஏற்றுக்கொள்வோம்னு முடிவெடுக்கிறீங்க. எடுத்தா என்ன பிரச்சனை வருமெண்டா, நீங்க பெருநாள் என்று அறிவிக்கிற நேரத்தில் கொழும்புக்காரங்க அது பெருநாள் இல்லாததுனால அரசாங்கம் அதை அங்கீகரிக்க மாட்டான்.
அரசாங்கத்தில் அங்கீகாரம், ஒரு நாளைக்கு லீவு கொடுக்கறதா இருந்தா அரசாங்கம் முடிவெடுத்து கொடுக்கணும். உங்களுக்கு மட்டும் அரசாங்கம் லீவு கொடுக்க மாட்டான், ஒட்டுமொத்த முஸ்லீம்களை பார்த்து தான் கொடுப்பான். அப்ப அந்த நாட்டு மக்களுக்கு லீவு கொடுக்கறதா இருந்தா உங்களோட பகுதிக்கு மாத்திரம் தனி அனுமதியை நீங்க அரசாங்கத்தில் எடுத்து வேணுமெண்டா செய்யுங்க. மாவனல்ல பகுதிக்கு மட்டும் அரசாங்கத்தில் நாங்க பெருநாள் என்று அறிவிக்கிற நாள் அரசாங்கம் விடுமுறை கொடு, இல்லாட்டி பரீட்சையை வைப்பான், உங்களோட பிள்ளைகள் பெருநாள் திருவிழாவுக்கு போறதா எக்ஸாம் எழுத போறதான்னு மண்டையை குழப்பி கொண்டு இருப்பாங்க. பெருநாளை தீர்மானிக்கிறது இல்லை விஷயம், அது நடைமுறைப்படுத்தணுமே. மார்க்கத்தில் எது சொன்னாலும் சமயனா வாத்தாங்கண்ணா. ஆனால் இதுல ரசூலா அங்கீகாரத்தை அதிகாரத்தை எங்க கையில தந்ததுனால நாங்க ஒரு சாரார் கொழும்புக்குள்ள மட்டும் இருந்து பெருநாள் என்று அறிவிச்சா கொழும்பு பிள்ளைகளுக்கு எக்ஸாம் லீவு கிடைக்காது, எக்ஸாமுக்கு போக முடியாது, பெருநாளைக்கு லீவு கிடைக்காது, எக்ஸாமை வச்சிருவான். அந்த டைம்ல பாதிக்கப்படுறது யாரு? நம்ம சமுதாயமே பாதிக்கப்படுதா இல்லையா? அப்ப அதிகாரம் உள்ள ஒரு இடத்திலிருந்து எல்லையை தீர்மானிங்கன்றோம். அதிகாரம் உள்ள இடமாக தற்போது பெரிய பள்ளிவாசல் ஜம்மியத்துல் உலமா, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத், நாங்க மூணு சாராரும் இணைஞ்சு செய்யறோம். ஜம்மியத்துல் உலமா எங்களை இணைக்கிறத காட்ட விரும்ப மாட்டாங்க. அவங்க எப்பயும் எங்களை தனித்த அமைப்பாகத்தான் காட்ட விரும்புறாங்க. ஆனா நாங்கள் அவங்களுக்கு தகவல்கள், எங்களோட சகோதரர்கள் பிறை பார்க்கிற தகவலை எத்தி வைக்கிறோம். அவங்க யாராவது பிறை அறிவிச்சா உறுதியா சொல்றது சரியா பிள்ளையான்னு கேட்கிறோம். கேட்கறதுல அவங்க மாற்றம் செஞ்சு நாங்க வந்து எல்லையை தீர்மானிச்சு தகவல் அறிவிக்கிறோம். அவங்க அதை ஏற்றுக்கொள்ளாம அவங்க புறக்கணித்தால் நாங்க மக்களுக்கு அறிவிச்சிரோம், நீங்க பெருநாளை கொண்டாடுங்க. நாங்க சொன்னால் அரசாங்கம் விடுமுறை கொடுப்பா கொடுக்காதான்ற பிரச்சனையும் இருக்குது. அதற்கான அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்குரிய முயற்சியில் நாங்கள் ஈடுபடுகிறோம். அதுக்காக கண்ட போறையை மறைக்கவும் மேலாதே, கண்ட போறை இல்லை என்று சொல்லவும் மேலாதே என்பதற்காக ஒரு வழிமுறையை நாங்கள் செய்து கொண்டு செல்கிறோம். நாங்கள் இல்லையே இலங்கையை எடுத்திருக்கிறோம். இது தப்பு என்று சொல்றவங்க எந்த எல்லை வர காட்டிலும் போகலாம்னு சொல்லுங்க. நீங்க எல்லையை விரிவாக்க சொல்லுவீங்க. ஒருத்தர் ஜோக்கா ஆலிம் சாத் இருக்கிறாரு, அவர் என்ன சொன்னாரு? ஒருத்தர் பெட்டில் இருந்தாராம், அந்த பக்கம் புரண்டாரு நோம்பென்றான், இந்த பக்கம் புரண்டா பெருநாள் என்றான். யார் உனக்கு புரள சொன்னா? நடு கோடு போட்டு ஒரு ரெண்டு நாட்டுக்கு நடுவுல இப்படி நடுவுல கோடு போட்டு ஒரு நாடு வைப்பானா? ஒரு வீட்டுக்குள்ள நடுவுல கோடு போகுதா? சரி போனேன்னு வை, அவன் அந்த பக்கம் சேர்ந்தவனா இந்த பக்கம் சேர்ந்தவனான்னு முடிவெடுக்கணுமா இல்லையா? இப்ப எந்த பக்கம் சேர்ந்தவனு எப்படி முடிவெடுக்கிறது? எல்லையை தீர்மானிக்கிறது தான் வருது இது. இப்ப எனக்கு அமெரிக்கால இருந்து என்னோட ஃப்ரெண்ட் உண்டு, உதாரணத்துக்கு அமெரிக்கால எல்லாம் ஃப்ரெண்ட் இல்லை, அது வேணாம், எங்க எடுக்கலாம்? சரி, யாரும் ரஷ்யால இருந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறேன்னு வைங்க. ஒருத்தன் வரான், ஹலோ பிரதர், நான் வந்து டுமாரோ மார்னிங் 10 o'clock, நான் வந்து மார்னிங் 10 o'clock உங்களோட வீட்டுக்கு வந்து சந்திக்க போறேன் என்றார். நான் சரி என்றேன், வாங்க வீட்டுக்கு வாங்க.
அப்போ அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு பார்க்குறேன், வீட்டுக்கு வரலை. நான் சும்மா இருந்துட்டேன். பார்த்தா ராவு 10 மணிக்கு வராரு வீட்டுக்கு தட்டி. ஏய் என்ன காலையில் 10 மணிக்கு தானே வார நீங்கள், டுமாரோ மார்னிங் தானே சொன்னீங்க, என்ன நைட்டில் வாரீங்கன்னு கேட்டால், நான் 10 மணிக்கு வருவதாக சொன்னேன், என்னுடைய நாட்டின் கணக்குப்படி. ரஷ்யாவுடைய 10 மணிக்கு தான் நான் வாரதா சொன்னேன், ஸ்ரீலங்கா 10 மணிக்கு வாரதா சொன்னேனா? நான் என்ன சொல்லுவேன் அவனுக்கு? ஓய் 10 மணிக்கு வாரேன்ட்டு எனக்கு சொன்னா, நீ யாரை விழிச்சு சொல்றியோ அவன்ட ஊர்ல 10 மணி தானே, மார்னிங் 10 மணி தானே, ஓன நாட்டில் 10 மணியா? இல்லை. அப்ப நீ என்ன பண்ணணும், இந்த நாட்டுக்கு வரும்போது சரியா ஏண்ட நாட்டில் 10 மணிக்கு நான் வந்துட்டேன்னு நீ முடிவெடுக்க கூடாது. இந்த நாட்டில் இருக்கிற டைமுக்கு நீ மாறணும். இப்ப எல்லாம் விலகுதா? எல்லா டிஸ்டன்ஸ் விலகுதா? அவர் மாறணும் என்றது நினைவு வருதா? சொன்ன மாதிரி நியூசிலாந்துல இருந்து அந்த சமூக தீவுகளுக்கு போகும்போது பிளைட்ல அறிவிப்பாங்க, சர்வதேச திகதி கோட்டை அடைந்து விட்டோம், உங்களுடைய கடிகாரத்தில் உங்களுடைய ஏதாவது ஒரு தொலை தொடர்பு சாதனம் எது இருந்தாலும் ஒரு நாளை குறைத்து கொள்ளுங்கள் என்று அறிவிப்பாங்க. அதான் எல்லை, அதான் டிஸ்டன்ஸ். அந்த எல்லையை சர்வதேசம் தீர்மானிச்சு வச்சான். இந்த மாதிரி நாங்களும் தீர்மானிக்கணும். எந்த நாட்டுக்கு நாங்கள் போயிட்டு சேர்ந்தோமோ அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாறிடணும். இப்போ அதே மாதிரி அவன் வியாழக்கிழமை அந்த நாட்டில் சுபோ தொழுறான் நியூசிலாந்தில், வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அமெரிக்கால சுபோ தொழுறான். அதே நாள் பிளைட் பிடிச்சி நியூசிலாந்துக்கு போறான். அங்க போனா வெள்ளிக்கிழமை சுபோ, வியாழக்கிழமை சுபோவை தொழுந்து வெள்ளிக்கிழமை லுகர தொழணும். வெள்ளிக்கிழமை லுகரண்டா ஜும்மா தொழணும். எப்படி வாழ்க்கை அவர்ட? அமெரிக்கால சுபோ தொழுந்துட்டு வெள்ளிக்கிழமை நியூசிலாந்துல ஜும்மா. என்ன ஜும்மா? வெள்ளிக்கிழமையில அவர் ஜும்மா தொழுறார். என்ன சுபோ? வியாழக்கிழமை சுபோ. அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுறது தான் அதுல இல்லை. அந்த போர்டர் பார்த்தீங்களா? டைம் வித்தியாசமாவது பார்த்தீங்களா? அதுக்கேற்ற மாதிரி மாற்றி கொண்டோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் எல்லையை போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் இலங்கைன்னு போட்டுக்கிறோம். இதுல என்ன தவறு காண்றீங்க? எங்கேயும் போடலாம் என்று வந்தா, எங்கிருந்து வரலாம் என்று வந்தா, இரவு அடிபட்டு போகுது, கால் நோன்பு வருது, பாதி நோன்பு வருது, பல பேருக்கு நாள் வித்தியாசம் வருது. அதனால் அனைவரும் ஒரு நேரத்தில் வர முடியாது என்று ஆகிறது. அடுத்த கேள்வி.